சம்சம் நீரின் வரலாறு. சம்சம் கிணறு, ஜாம் ஜாம் வெல், சவுதி அரேபியாவின் மக்கா நகரில் உள்ள மஸ்ஜித் அல் ஹராம், காபா இருக்கும் பள்ளிவாசல் பகுதியில் உள்ளது. இது இஸ்லாமியர்களால் பரிசுத்தமான நீர் என்று கருதப்படுகிறது. ஆரம்பக் கதை. ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி அல்லாஹ்வின் கட்டளையின்படி தன் மனைவி ஹாஜர் ஹஜார் ரதியல்லாஹு அன்ஹா மற்றும் மகன் இஸ்மாயில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரை மக்கா அருகில் விட்டுச் சென்றார். அப்போது அந்த இடம் வெறிச்சோடி தண்ணீர், உணவு எதுவும் இல்லாமல் இருந்தது. சிறிய குழந்தையான இஸ்மாயில் தாகத்தால் அழுது கொண்டிருந்தார். ஹாஜர் தண்ணீர் தேடி சபா சஃபா மலைக்கும் மர்வா மர்வா மலைக்கும் இடையே ஏழு முறை ஓடி தேடினார். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் அருளால் இஸ்மாயிலின் காலால் தரையில் அடித்த இடத்திலிருந்து தண்ணீர் ஊற்றாக பாய்ந்தது. அதுவே இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கும் சம்சம் கிணறு. சம்சம் என்ற பெயர் ஹாஜர் அவர்கள் தண்ணீர் அதிகமாக பாய்ந்து வீணாகிவிடக் கூடாது என்று சொல்லி சம் சம், அதாவது நிறுத்து நிறுத்து என்று கூறினார்கள். அந்த வார்த்தைதான் பிறகு சம்சம் என்ற பெயராக மாறியது. மத ரீதியான முக்கியத்துவம். இந்த தண்ணீர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வற்றாமல் தொடர்ந்து வருகிறது. ஹஜ் மற்றும் உம்ரா செய்ய வரும் முஸ்லிம்கள் அனைவரும் இந்த நீரை குடிக்கிறார்கள். நபி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சம்சம் தண்ணீர் குடிப்பவர் அவர் எந்த நோக்கத்திற்காக குடித்தாரோ அதற்கே ஏற்ப பயன் கிடைக்கும்.